ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
எம்எல்ஏவாக பதவியேற்றார் சந்திரகுமார். ஸ்டாலின், உதயநிதி வாழ்த்து. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார் வெற்றி பெற்றார். இன்று அவர் சென்னை தலைமை செயலகத்தில் எம்எல்ஏவாக பதவியேற்றுக் கொண்டார். சபாநாயகர் அப்பாவு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, அமைச்சர்கள் துரைமுருகன், நேரு, வேலு மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
EPS விழாவை ஏன் புறக்கணித்தேன்? செங்கோட்டையன் விளக்கம். அவிநாசி அத்திக்கடவு திட்டம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கு கோவையில் பாராட்டு விழா நடந்தது. அழைப்பு விடுத்தும் அதில் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. சர்ச்சையை ஏற்படுத்திய இவ்விவகாரம் தொடர்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விளக்கம் அளித்தார்.
அண்ணா, நேத்து நடந்த அன்னூர்ல நடைபெற்ற விழால நீங்க கலந்துக்காதது ஒரு பெரிய சர்ச்சை ஏற்படுத்தி.
அத்திக்கடவு அவிநாசி திட்ட விழாவில்.
நீங்கள் அமைதியாக கேளுங்க, நான் சொல்கிறேன். இல்லை, அமைதியாக கேளுங்க, நான் சொல்லிடுறதுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க.
அவினாசி அத்தி.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்பது 60 ஆண்டு கால கனவுகள். இந்த கனவை மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2011 இதற்காக 3,72,00,000 ரூபாய் நிதிகளை வழங்கினார்கள். 2011 பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய ராமலிங்கம் அவர்கள் அதற்கான ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு அந்த பணிகள் நடைபெற்று அதற்கு பிறகு மாண்பு எடப்பாடி அவருடைய காலத்தில் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் பாராட்டு குழுவை சார்ந்திருக்கிற 4 பேர் என்னை சந்தித்தார்கள். 4 பேரில் நடராஜன் என்பவர், வெள்ளிங்கிரி, மற்றொரு வெள்ளிங்கிரி, மூர்த்தி என்பவர் என்னை அந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அழைக்கின்ற போது அவரிடத்திலே நான் என்ன சொன்னேன் என்று சொன்னால், எங்களை வாழ வைத்த தெய்வமாக இருக்கிற புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் அதிலே இல்லை. நீங்கள் கலந்து பேசியிருந்தால் நான் உங்களிடத்தில் இந்த என்னுடைய உணர்வுகளை உங்களிடத்திலே பிரதிபலித்திருப்பேன். 3 நாட்களுக்கு முன்னாலே தான் அந்த கடிதங்களை எங்களுக்கு தருகிறீர்கள், வர அழைப்புதலை. ஆகவே தான் இந்த உணர்வுகளை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்கிறேன் என்று சொல்லி, என் உணர்வு இவ்வளவுதான். எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. இந்த திட்டத்தை துவக்கி வைத்த முதல் முதலே 2011 அம்மா அவர் சட்டமன்றத்திலே உரையாற்றுகிற போதும் சரி, தனபால் அவர்கள் சட்டமன்றத்தில் இருக்கின்ற போதும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி என்று குறிப்பிட்டார்கள். ஆக அவருடைய படம் இல்லை என்பதைத்தான் அவரிடத்தில் எடுத்துச் சொல்லி நான் இங்கே அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு புறக்கணித்தேன் என்பதை காட்டிலும் என்னுடைய உணர்வுகளை அவரிடத்திலே வெளிப்படுத்தி இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல்வர் தலைமையில் அமைச்சரவை கூட்டம், பட்ஜெட் அறிவிப்புகள் குறித்து ஆலோசனை. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளது. ஆளும் திமுக அரசு தனது கடைசி முழு ஆண்டு பட்ஜெட்டை இம்மாத இறுதி அல்லது மார்ச் முதல் வாரத்தில் சட்டசபையில் தாக்கல் செய்ய உள்ளது. அடுத்த ஆண்டு இடைக்கால பட்ஜெட் மட்டுமே தாக்கல் செய்யப்படும். இந்நிலையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் துணை முதல்வர் உதயநிதி, நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் 2025-2026 ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் தேதி, பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் மற்றும் அறிவிப்புகள் குறித்து ஆலோசிக்கப்படும். அமைச்சரவை கூட்டத்தின் முடிவில் பட்ஜெட் அறிக்கைக்கு ஒப்புதல் தரப்படும். பட்ஜெட்டில் பல்வேறு திட்டங்கள் மற்றும் மக்களை கவரும் வகையில் கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் புதிதாக தொடங்கப்படவுள்ள தொழில்கள், விரிவாக்கப்படவுள்ள தொழிற்சாலை பணிகளுக்கும் அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட உள்ளது. கோவையில் 1000 வீடுகள் அதிகாலையில் போலீஸ் ரெய்டு. கோவை மாநகரில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பொருள் விற்கப்படுவதை தடுக்கும் வகையில் குடியிருப்பு பகுதிகளில் தொடர்ச்சியாக போலீசார் ரெய்டு நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கோவை செல்வபுரம் ஹவுசிங் யூனிட் பகுதியில் 1000 வீடுகளில் இன்று அதிகாலை 5 மணி முதல் 8 மணி வரை போலீசார் 10 குழுக்களாக பிரிந்து திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். சுதாகர் என்பவரது வீட்டில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி டிக்கெட்டுகள் விற்பனைக்காக வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை பெங்களூருவிலிருந்து கொண்டு வந்திருந்த ஷேக் இப்ராஹிமும் சுதாகரும் கைது செய்யப்பட்டனர். இருவரும் ஐடி ஊழியர்கள் ஆவர். அவர்களை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த ரெய்டில் போதைப் பொருள் எதுவும் சிக்கவில்லை என போலீசார் கூறினர்.
பழனி முருகன் கோயிலில் கட்டண தரிசனம் ரத்து. பழனி முருகன் கோயிலில் நாளை தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. பொது, கட்டளை, கட்டண தரிசனம் உள்ளிட்ட அனைத்து தரிசன வழிகள், கோயில் வெளிப்பிரகாரம் ஆகிய இடங்களில் தரிசனத்திற்காக பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். 5 மணி நேரம் காத்திருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்கின்றனர். இன்று முதல் 12ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைவரும் இலவச தரிசனத்தில் சாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தட்டு காணிக்கை யாருக்கு சொந்தம்? யூடர்ன் அடித்த அறநிலையத்துறை. மதுரை நேதாஜி சாலையில் அமைந்துள்ள தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் ஆரத்தி தட்டில் பக்தர்கள் போடும் காணிக்கையை அர்ச்சகர்கள் எடுக்கக்கூடாது. பணத்தை வாங்கி உண்டியலில் போட வேண்டும், இல்லையென்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அர்ச்சகர்கள் தட்டில் வரப்பெறும் காணிக்கைகளை உண்டியலில் செலுத்தும் பணியினை திருக்கோயில் மணியம் மற்றும் காவலர்கள் கவனிக்க வேண்டும் என்றும் மதுரை பாலதண்டாயுதபாணி கோயில் அறங்காவலர் செயலர் அலுவலர் அங்கயற்கண்ணி நேற்று சுற்றறிக்கை வெளியிட்டார். இது அர்ச்சகர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. தண்டாயுதபாணி கோயிலில் பணியாற்றக்கூடிய அர்ச்சகர் உள்ளிட்ட அனைத்து பணியாளர்களும் அரசு ஊதியம் பெறுகின்றனர். இதனால் அர்ச்சனை தட்டில் பெறப்படும் பணத்தை உண்டியலில் செலுத்த வேண்டும் என்பது விதி.
அதன்படிதான் தற்போது சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது என அங்கையர்கண்ணி விளக்கமும் கொடுத்தார். இதற்கு இந்து மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு இந்து அமைப்புகள் கண்டனத்தை பதிவு செய்திருந்தன. இந்த செயல் இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்திற்கு எதிரானது. தண்டாயுதபாணி முருகன் கோயிலில் தீபாராதனை தட்டில் விழும் காணிக்கை எப்போதும் போல் அர்ச்சகர்களுக்கே சொந்தம். இதனால் தட்டு காணிக்கையை உண்டியலில் செலுத்த வேண்டும் என்ற உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என இந்து அமைப்புகள் வலியுறுத்தின. இந்த உத்தரவு பிறப்பித்த கோயில் செயல் அலுவலரை பணி நீக்கம் செய்ய வேண்டும், தவறினால் இந்து மக்கள் கட்சி சார்பில் பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் எனவும் எச்சரித்தனர். இந்நிலையில் இன்று தட்டு காணிக்கை உண்டியலில் செலுத்தாத அர்ச்சகர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உத்தரவை இந்து சமய அறநிலையத்துறை வாபஸ் பெற்றது. தட்டு காணிக்கையை உண்டியலில் செலுத்தும் அறிவிப்பு செயல் அலுவலரின் தன்னிச்சையான முடிவு என்றும், தட்டு காணிக்கையை உண்டியலில் செலுத்தும் உத்தரவு தொடர்பாக செயல் அலுவலரிடம் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது என்றும் அறநிலையத்துறை விளக்கமளித்துள்ளது. ரூபாய் 64,000 நெருங்கிய தங்கம் ஒரே வாரத்தில் ரூபாய் 2,200 அதிகரிப்பு. சர்வதேச சந்தை நிலவரத்துக்கு ஏற்ப நாள்தோறும் ஆபரண தங்கத்தின் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு இறுதியில் 59,000 முதல் 60,000 வரை விற்ற ஒரு சவரன் தங்கம் விலை ஜனவரி இறுதியிலிருந்து தொடர்ந்து ஏறுமுகத்தில் உள்ளது. மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட 1ஆம் தேதி காலை சவரனுக்கு 120 ரூபாயும் மாலை 360 ரூபாயும் உயர்ந்தது. இந்த மாத தொடக்கத்திலிருந்தே தொடர்ந்து ஏற்றம் கண்டுவரும் தங்கம் விலை இன்று சவரனுக்கு 280 ரூபாய் உயர்ந்து 63,840 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு கிராம் 7,980 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த 7 நாளில் மட்டும் தங்கம் சவரனுக்கு 2,200 ரூபாய் அதிகரித்துள்ளது. இது பெண்களுக்கு கடும் அதிர்ச்சியை அளித்துள்ளது. வெள்ளி விலையில் இன்று மாற்றமில்லை. ஒரு கிராம் 107 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
திரிவேணி சங்கமத்தில் நீராடிய ஜனாதிபதி முர்மு. மகா கும்பமேளா நிகழ்வையொட்டி திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட ஜனாதிபதி திரௌபதி முர்மு பிரயாக்ராஜ் வந்தார். அவரை கவர்னர் ஆனந்திபென் பட்டேல், முதல்வர் யோகி ஆதித்யநாத் வரவேற்றனர். பிறகு திரிவேணி சங்கமம் சென்ற அவர் பறவைகளுக்கு உணவு வழங்கினார். அதைத் தொடர்ந்து அவர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வழிபட்டார்.
ஸ்ரீரங்கம் தை தேரோட்டம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசம். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் தை மாதத்தில் பூபதி திருநாள் எனப்படும் தேர் திருவிழா 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நம்பெருமாள் தினமும் யாழி, கருடன், யானை, தங்க குதிரை உள்ளிட்ட பல வாகனங்களில் எழுந்தருளினார். 9ஆம் நாளான இன்று முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நடைபெற்றது. அதிகாலை நம்பெருமாள் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு தைத்தேர் மண்டபம் வந்தடைந்தார். அலங்கரிக்கப்பட்ட தேரில் உபய நாச்சியார்களுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி காட்சியளித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோஷமிட்டு வடம் பிடித்து இழுத்தனர்.